கடாய் வச்சுருக்கோம். 5 வரமிளகா, 1 ஸ்பூன் ஜீரகம், குட்டி குட்டியாக 4 பட்டை, கடல் பாசி கொஞ்சம், 3 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, குட்டி குட்டியாக ஒரு 6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இதெல்லாம் கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம், எண்ணெய் ஊற்றாமல். கூடவே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றினோம்னா நல்லா மணமாகவும் இருக்கும், நம்மளுக்கு டேஸ்ட்டும் கொஞ்சம் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுலேயே நம்ம வெட்டி வச்ச 2 பெரிய வெங்காயம், இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. அதையும் நல்லா இது கூட வதக்கிக்கலாம். 2 பெரிய வெங்காயம், 4 தக்காளி, கூடவே கொஞ்சம் கல் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டோம்னா சீக்கிரம் நம்மளுக்கு தக்காளி வெந்து கொடுத்துரும். கூட கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக நம்ம குருமிளகு இருந்துச்சுன்னா குருமிளகு போட்டுக்கலாம். எனக்கு குருமிளகு பவுட்ரு பண்ணிட்டேன், அதனால் இன்றைக்கி லாஸ்ட்டில் போட்டுடலான்ட்டு இருக்கேன். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கடைசியாக பவுடர் போட்டுக்கலாம். இப்படி செய்யும்போது அம்மா எல்லாம் அம்மியில் அரைப்பாங்கல்ல, அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் கிடைக்கிது எனக்கு. அதனால் நான் அப்படி ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. சப்பாத்தி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கு. தக்காளி இப்போ நல்லா வதங்கிடுச்சு.
இப்போவே நம்ம மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போல் இருந்தால் போதும். குருமிளகு முழுசாக இருந்துச்சுனாலும் போட்டுக்கலாம். நான் எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி வச்சதுனால இப்படி போட்டேன். 2 நிமிஷம் வதக்கிட்டு பச்சை வாசம் எல்லாமே போயிடுச்சு. இதை நம்ம ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். போதும். இப்போ நம்ம இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாய் வச்சுருக்கோம். கடாய் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். நான் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுவேன். எனக்கு தேங்காய் எண்ணெய் தான் செட் ஆகும். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இது மட்டும் தான் சேர்த்துவேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் ஆயில் சேர்த்துவேன். சரி, எண்ணெய் காயட்டும். இதில் ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், 2 லவங்கம், கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். கூடவே 2 பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் போட்டால் கொஞ்சம் இனிப்பு சுவையும் கிடைக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சின்ன வெங்காயம் வேணும்னா போடலாம், அது தங்களுடைய விருப்பம். எனக்கு பெரிய வெங்காயம் போட்டால் தான் நல்லா இருக்குமா, அதனால தான் போடுறேன். ஒரு நாள் இப்படி செஞ்சு பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளி, 2 தக்காளி போட்டு இதுவும் கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனையும் கழுவி வச்சுட்டோம். வாங்கின சிக்கன் கொஞ்சோண்டு இருக்குல்ல, இதை வச்சு நம்ம நிறைய குழம்பு வச்சிடலாம். தொல்லையாக போச்சு.
ஏய், அதெல்லாம் போட்டுருங்க. எப்பவுமே ஒரு கைப்பக்குவம் இருக்கணும் இல்லையா?
கை பக்கம் கால் பக்கம் எல்லாம் வேண்டாம், கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க.
நீ என்னதான் செஞ்சினாலும் கடைசியில் என்னோட கை படும்போது தான் அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னோட பெரிய இம்சையா இருக்கு எனக்கு. சரி, இப்போ தக்காளி வதங்கிடுச்சா?
ம். எங்கள் அப்பா நீ போட.
ஒரு
நீ ஒன்றே அவங்களுக்கு தக்காளி வதங்கினதெல்லாம் தெரியாதா? இப்போ சொல்லி தான் தெரியும் பாரு.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா போட்டுடலாம்.
அரை ஸ்பூன் அடியே.
1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டிருக்கேன். சரியா?
ஏ இது ரெண்டும் சேர்ந்தா 2 ஸ்பூனு மேலே இருக்கும்டி. என்னடி கணக்கு சொல்கிறாங்க, பொய் பொய்யா பேசுகிறாங்க. 2 ஸ்பூனு ஏங்க நீங்களே பார்த்து
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை. மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
இது தாண்டி இப்போ போட்ட தாண்டி அரை டீ அரை ஸ்பூனு.
இது ஒரு பேச்செல்லாம் கேட்காதீங்க.
ஐயோ இவன் பேச கேட்காதீங்க. இப்போ போகிற சிக்கனுக்கு 4 பீஸ் சிக்கனை போடுற.
ஆமாம், வாங்கிட்டு வந்து 100 ரூபாய்க்கு சிக்கன் வாங்கிட்டு வந்தா எப்படி பத்தும்?
அடிக்கிற வெயிலுக்கு 100 ரூபாய்க்கு போதும்.
எனக்கே பத்தாது. இது
உனக்கே பத்தாது, நீ மனுஷியாக இருந்தால் பரவாயில்ல. இல்லை வெயில் அந்த அடி அடிச்சிட்டு இருக்குது, உனக்கு சிக்கன் வந்து என்ன ஒரு 2 கிலோ தூக்கிட்டு வர முடியும்? சும்மா ஹாஃப் கேஜி போதும்.
ஒரு 4 பீஸ் வச்சுட்டு
இதுவே அது சூடு, ஓவர் சூடு.
எதுக்குடா நீ சிக்கன் எல்லாம் வாங்குற?
இங்கே வேற பைத்தியக்காரி சிம்மில் வைப்பேன்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாக வச்சுட்டு.
வாலி பயலே. சரி போது போது, வாய் சுருக்கி போது.
தயவு செஞ்சு நீங்களாவே யோசிச்சு பண்ணிக்கோங்க. இவன் செய்யறதெல்லாம் பார்த்துலாம் செய்யாதீங்க.
ஐயோ
இங்க பாருங்க, உங்களுக்கு டிப்ஸ் சொன்னால டிப்ஸு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றும் போடல, அது போட்டு தொலைவா. இதில் வேற டிப்ஸு வேறு. ஆமா செய்யறதெல்லாம் தப்பு.
ஒழுங்கா போயிரு.
ஏ நீ முத ஒழுங்கா செய்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன தப்பா நினைக்க மாட்டாங்களா?
ஆமாம்மா, இதுக்கு மேலே ஒன்று நேரம் தனியாக தப்பாக நினைக்கிறாங்க தான் இப்போதான் போடுற பாருங்க. இது வேற உங்களுக்கு வேற எப்படி செய்யறதுன்னு செய்முறை வேற.
3 ஸ்பூனு.
3 ஸ்பூனு, அரை கிலோ சிக்கனுக்கு 3 ஸ்பூனு வேலைக்கிடுச்சு போ. கடைசியில் கசகீது போதும். எதுக்கும் இதெல்லாம் நீங்களே பார்த்து போடுங்க. இவ குவான்டிட்டி சொல்கிறதெல்லாம் போடாதீங்க.
ஏன்டா பேசிட்டு இருக்க?
ஏய் ஏதோ என் தலைவிதி நான் ஏதோ செய்யறேன்னு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுவேன். அவங்களும் அதே மாதிரி தலை, அவங்களுக்கு என்னடி தலைவிதி?
அதெல்லாம் நல்லாதான் இருக்கும். முதல்ல கிளம்ப கிளம்ப.
ஏன்னா பாவமேனு வந்து ஹெல்ப் பண்ணா கடைசியில் என்ன
பழைய இரும்பு பேரிச்சம்பழத்தை உன்னை போட்டுருவாங்க பாத்துக்க.
நாளை எறும்பு.
4 பேரிச்சம்பழம் வாங்கி நின்று முழுங்கிடுவோம்.
ஏய் என்னோட வேல்யூ பல கோடி இது.
நான் ஊருக்குள்ள சொல்லிட்டு திரியிறாங்க இப்படிதான் 10 பேர்.
ஆ ஏழு நாலு பேர் சம்பளத்துக்கு என்ன விற்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறியா?
இல்லப்பா, ரொம்ப வருஷமா எனக்கு பக்கெட் வாங்கணும்னு காசு
ம் ஆ ஆ பக்கெட் வாங்குறதுக்குலாம் என்னை விற்க போறியா?
நீ தான் சும்மாவே பல வருஷமா வீட்லயே இருக்கேடா.
கருவம்
போட்டாலும் ஒரு பக்கெட் வாங்கிக்கலாம் தான். செடி வைக்கிறதுக்கு
செடி வைக்கிறது பக்கெட்டு. அதுக்கு அந்த அண்ணனே சொல்ல, நான் பக்கெட்டை ஃப்ரீயாக தந்துடுறேன், இருந்தாலும் நீயே வச்சு கொண்டு போயிடுவான்.
அது கரெக்டு தான். நீங்க பார்த்தாலே வயிற்று பாருங்க, இந்த ஆள் வயிற்று பாருங்க.
வயிற்று பாருங்க, ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க, ஒன்றும் சாப்பிடாம. இவன் ஒழுங்கா ஒழுங்கா சாப்பாடு போட்டிருந்தா நான் எதுக்குங்க வெளியே போய் சாப்பிட்றேன்? அப்படி வந்தது தான் இந்த வயிறு.
நான் சிக்கனா சமைச்சு போடுறேன்னா நீ பேச
நீ சிக்கனாக போடுற,
பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சா?
எங்கே வந்துச்சு?
ஏடி நீ?
எண்ணெய் நல்லா பிரிச்சு வச்சிருக்கு பாருங்க. அந்த அந்த ஓரங்கள் எல்லாம் பாருங்க.
கொஞ்ச நேரம் விட்டா அது ஆயிடும். ஆனா அதுக்காகலாம் ரொம்பலாம் பெருசு வந்துச்சு அப்படிலாம்.
சரி ஓகே, அரைச்சி வச்சதை ஊற்றிடலாமா? அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிடலாம்.
ஆமா, இதாச்சும் உருப்படியா சொன்னியா?
அதெல்லாம் சொல்லிக்க சொல்லிக்குது, நல்லா தான் சொல்லியிருக்கு. சும்மா இருக்க மாட்டீங்களா? என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை அசிங்கப்படுத்த மாட்டாங்களா?
எனக்கு என்னமோ அசிங்கப்படுத்த மாட்டாங்க. அவங்களே சொல்லிடுவாங்க, நாங்க எதுக்கு மேல என்னத்த போய் ஒண்ணு அங்கதான் பாதாள வாரத்தை ரெண்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறேன்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, நல்லா தான் செய்வேன்.
நல்லாதான் செய்வேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், வேற ஏதோ ஒன்று போய் கிறுக்கு மாதிரி பண்ணுவா, ஆனா நல்லா இருக்கும், அதுவும் சொல்லிடுறேன், டேஸ்டாக தான் இருக்கும்.
ஏன்டா இப்படி ஊரை கூட்டி என்னை அசிங்கப்படுத்துற?
ஆனா இந்த சொல்ற அந்த குவான்டிட்டிஸ் தான் இது. ஆனா அவ போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தான் போட்டுட்டு இருக்கா, ஆனால் டேஸ்ட் வந்துடுது. ஆக்சுவலி எங்கள் ஆயா நல்லா செய்வாங்க, அவங்களோட டேஸ்ட் இவர்கிட்ட கொஞ்சம் இருக்கும். இவங்ககிட்டயும் சரி.
எங்க அம்மாவோட டேஸ்ட் இது.
உங்கள் அம்மா டேஸ்ட்டு போன அவங்க அம்மாவுக்கு ஒன்றுமே செய்ய தெரியாது.
ஆமா, எங்க அம்மா தான் செஞ்சாங்க.
அவங்க அம்மா வெஜ்ஜு நல்லா செய்வாங்க, நான்வெஜ் அவ்வளோக்கெல்லாம் கிடையாது. அவங்க குடும்பத்திலேயே யாருக்கும் கிடையாது, எல்லாம் நான் சொல்லி கொடுத்தது இது.
நீ ஓங்கி அப்ப போற பாரு அழகரசா.
எங்கள் அண்ணி சூப்பராக செய்வாங்க.
உங்க அண்ணி செய்வாங்க, ஆயா செய்வாங்க, நாங்கெல்லாம் நொல்லையா செய்வோம். ஒழுங்கு போயிடுறா கிச்சனை விட்டு வெளியே.
ஏண்டி சுவா குளிக்க போகிறவனை கூப்பிட்டு வந்து ஒரு செகண்ட் ஃபோனை பிடிக்கிறியா, வீடியோ எடுக்கணும் அப்படின்னு கூப்பிட்டு வெளியே போடான்னா பிடிச்சிக்கோ, இந்தா நான் கிளம்புறேன்.
இப்ப ஃப்ளேம் அதிகம் வச்சுக்கலாம். சரி ஓகே, கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சிடலாம்.
ஆ வேகட்டும்.
ஓகே, இப்போ அடுத்தது தேங்காய் பால் ரெடி பண்ணணும்.
ஓகே.
சரியா? வா வா வா, இங்க பாத்தியா நான் சொன்ன எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு நிக்குதா? அசிங்கப்படுத்தாதீடா, என்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை தப்பா நினைச்சுக்குவாங்கல்ல.
அசிங்கப்படுத்தாதீடா. ஏய், அந்த இதுமா சொல்லி அந்த நான் பெரிய ரவுடி தெரியுமா என்ன கோம்ஸ், நான் பெரிய ரவுடிங்கிறத மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு.
சரி, கறியெல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்தலாமா?
ஏண்டி அப்ப இது வரைக்குமே ஒன்றும் பார்க்கலையா?
அதெல்லாம் வெந்திருக்கும்.
ஆவிதான் இருக்குது வீடியோல, எங்க போய் கறி இருக்குது?
வெந்துருச்சு வெந்துருச்சு, போதும் போதும் போகுது. சரி ஓகே, இப்போ வந்துட்டு தேங்காய் பால் ஊற்றிடலாமா?
ஊத்து ஊத்து. எங்கடி தேங்காய் பால் சொன்னா தேங்காய் போய் ஊத்திட்டு இருக்கிற?
ஏய், முந்திரியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆ,
ஒரு அரை மூடி தேங்காய் இல்லை, ஒரு 2 டைம் பால் எடுத்துருக்குறேன். சரியா? ஒரு கப்பு பால்.
ரெண்டு டைம் பால். ஒரு கப்பு எந்த சைஸு?
வேணும் இல்லை.
அண்ணா எவ்வளோ பெரிய கப்பு இது? ஒரு கப்பா எவ்வளோ பெருசு எடுத்து வச்சிருக்கிறா?
சரி விடுங்க.
தப்பு தப்பாவே எல்லாமே சொல்றியாடி.
இதை வந்துட்டு நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, ஏன்னா திரி திரியாக ஆகிடும்.
ஏ
அதனால பால் ஊற்றி 2 நிமிஷம் வச்சுட்டு திரிஞ்சு திரிஞ்சு போயிடும்ல தேங்காய் பால் ஊற்றும் போது.
திரி திரியா அனுப்பிச்சுட்டு அடுத்து விளக்குல யூஸ் பண்ணுறியே.
அதனால 2 செகண்ட் மட்டும் வச்சுட்டு இப்படி மல்லித்தழை தூவி இறக்கிட்டோம்னா
இல்லை, ஆனால் நல்ல வேலை. திரி திரி ஏமனோ ஏமனோ திரி திரியா அனுப்பிச்சுன்னா விளக்குல எடுத்து வைக்கணும்னா ஏன்டா கிரிஞ்சா பேசுறேன்னு சொல்லணும்னு பார்த்தேன், சொல்லல.
ஒழுங்கா போயிடு, உனக்கு இல்லாட்டி சூத்திர.
பூமர் அங்கிள்னு அதான்
இப்போ போதும், குழம்பு மூடி வச்சிடலாம். வந்து சாப்பிடலாம். ரெடி ஆயிடுச்சு நம்மளோட சிக்கன் குழம்பு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
வீடியோ போட்டு அதை தப்பா தப்பா சொல்லிவிட்டு வாங்க சாப்பிட்லாம்.
போடுங்க சாப்பாட்டை போடுங்க. சோறு என்னடா?
ஏன் மனோகரி, மற்ற நாள்ல மட்டும் சாப்பாடு கம்மியாக போடு போடுங்கிற, சிக்கன் குழம்பு வைக்கிற அன்னைக்கு மட்டும் சாப்பாடு நிறைய போடு போட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிற.
ஆமா, நீ வாங்கிட்டு வந்த 100 ரூபா கறிக்கு இதில் வேற நாங்கள் அலையிறமாக்கோம்.
இல்லடி, மற்ற நாள்லாம் எதுவுமே கொடுத்தாலும் சாப்பாடு கம்மியாக போ.
ரோத்தா போடுறா, பேசாத.
என்ன சாப்பிடு,
வாவ்,
போதும் நான் 2 பீஸு.
ஏய் போடுறான்.
ஏண்டி பொரியல் வைக்கும்போது போதும் போதுங்கிற பீஸ்க்கு மட்டும் இப்படி அலையிற, ஒரு மாதிரி அசிங்கமாக இல்லையா உனக்கு?
என்ன பண்றது, அசிங்கமாக தான் இருக்குது.
நான் ஏதோ சரி எனக்கு கம்மியாக போட்டிருக்கிறேன்.
அட பாவி பையில.
சரியா, உனக்கு தான் அதிக பீஸ், எனக்கு சும்மா 2 பீஸ் தான் வச்சு.
இது பாருங்க, இது 2 பீஸ். ஆமா, சோறு ஏமாத்த பாக்குறேன் பாரு.
ஆனால் எவ்வளோ வயசானாலும் பீஸு பீஸுன்னு ஏன் அலையிற? என்னங்க போதுமா?
செம்மையா இருக்குதுல்ல இல்லையா?
இல்லை இல்லை,
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும். இந்த மாதிரி நல்லா இருக்கும், நிஜமா நல்லா இருக்கும். இந்த பையன் சும்மா சும்மா என்னை ஓட்டிட்டு இருக்கிறான்.
நீங்கள் செஞ்சு பாருங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. இந்த டேஸ்ட் நல்லா இருக்கு, குவான்டிட்டி போதும் போதும்பா, வச்சு சாப்பிடு.
Well, I don't wanna jinx it, baby, and twist myself at the spine. Don't wanna overthink it, baby. It's just twist your body and mine. Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, but I don't wanna jinx it, baby. Let's not.